தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Sir வணக்கம்.
வணக்கம் சிபி.
கரெக்டாக கேள்விக்குள்ளே போயிடுறேன் சார். ஐயா வணக்கம். இப்போது மியூச்சுவல் ஃபண்டில் லம்சம் இன்வெஸ்ட் பண்ணலாமா?
ரெண்டு விதமாக பதில் சொல்லலாம் இதுக்கு. நார்மலாக SIP பண்ணுறது தான் ஒரு longer period of time average out ஆகும். ஓகே, லம்சம் எப்போ பண்ணலான்னா பங்குச்சந்தை ஒரு பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கும் பொழுது, அல்லது குறிப்பிட்ட துறை பின்னால் நல்லா வரும், இரண்டு மூன்று ஆண்டுகளில் நல்லா வரும், ஆனால் இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்தால் ஒரு நியாயம் இல்லாத ஒரு சரியான காரணம் இல்லாமல் அது அடி வாங்கியிருக்கு அப்படின்னு தோணும் பொழுது அந்த செக்டோரல் மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம், ஹை ரிஸ்க் எடுக்க நினைக்கிறவங்க.
ம்.
அப்படி இல்லாதவர்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு nifty இண்டெக்ஸ் மாதிரி பெரிய ஒரு மூவாயிரம் புள்ளிகள் இறங்கி பிப்ரவரி மார்ச்சில் இருந்தது இல்லையா, இருபத்தி மூவாயிரத்துக்கிட்டலாம், அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த nifty பேஸ்டு அந்த இண்டெக்ஸ் மியூச்சுவல் ஃபண்டில் லம்சமாக போடலாம்.
ஆமாம் ஆமாம். ம்.
ஏன்னா அதில் இன்னொரு அட்வான்டேஜ்னா மேலும் இறங்கினா கூட நீங்கள் திரும்ப ஒரு எஸ்ஐபியை கன்டினியூ பண்ணிக்கலாம், பண்ணி இன்னும் கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணிக்கலாம்.
ம்.
அதை அதை தாண்டி பார்க்கும் பொழுது பொதுவாக லம்சமுக்காக உருவானதில்லை மியூச்சுவல் ஃபண்ட்.
ம்.
நீங்கள் லம்சம்ங்கிறது எங்கே போடணும்னா உங்களுக்கு கொஞ்சம் அனுபவம் இருந்ததுன்னா பங்குச்சந்தையில் ஒரு நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து டைரெக்டாக அந்த பங்கில் போடுறதுங்கிறது நல்லது.
ம்.
ஆனால் பங்குச்சந்தையை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும், பங்குகளை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். தெரியாத பொழுது மியூச்சுவல் ஃபண்டில் SIP போடுறது தான் பெட்டர். லம்சம்மை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். இப்போ ஒரு சிக்கல் வரும், சார் எங்கிட்ட வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் இருக்குது, நான் இப்போ மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபா போடலாங்கிறீங்க, அடுத்த ஒரு பதினெட்டு மாதமோ இருபது மாதமோ கரெக்டு. பட் என்கிட்ட இப்போ கையில் இருந்ததுன்னா செலவு பண்ணிவிடுவேன் பேங்க்கில்.
ம்.
இது இருக்குல்ல நடைமுறை சிக்கல் நமக்கு நிறைய பேருக்கு இருக்குது.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
வீட்டில் கணவரோ இல்லை மனைவியோ என்ன இந்த பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, நம்ம ஏதோ ஒன்று இது வாங்கலாம் அது வாங்கலாம், கண்ணில் உறுத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், உண்மைதான் சார், உண்மைதான் சார்.
பணம் பேங்க்கில் இருந்தாலே நமக்கு உறுத்தம். பொதுவாக நம்ம பேங்க்கில் பணம் இருக்கிறது இல்லை, பொதுவாக இருந்ததுன்னா உறுத்திக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு செலவு அப்போ தான் நியாயமாக தெரியும், இந்த செலவு இவ்வளோ நாள் விட்டுட்டோமே நியாயமான.
ஆமாம்.
ஸோ அப்போ அவர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த லட்ச ரூபாயையும் நீங்கள் வந்து எந்த மியூச்சுவல் ஃபண்டில் போட நினைக்கிறீங்களோ அந்த ஏஎம்சிட்டு லிக்விட் ஃபண்ட் இருக்கும், அதில் போட்டுருங்க. நீங்கள் போட்டுட்டு அதை டெட் ஃபண்டோ லிக்விட் ஃபண்டோ அந்த டேக்ஸ் பிளானிங் படி அதை கேட்டு முதலீட்டு ஆலோசகரை கேட்டு அதில் போட்டுங்க.
ம்.
அதிலிருந்து மாதம் மாதம் எஸ்டிபின்னு சொல்லுவோம், சிஸ்டமேட்டிக் டிரான்ஸ்ஃபர் பிளான். என்ன பண்ணணும், ஒரு குறிப்பிட்ட தொகை ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் எடுத்து நீங்கள் அந்த எந்த மியூச்சுவல் ஃபண்டில் ஈக்விட்டி பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்டில் போடணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு மாற்றிக்கிட்டே இருக்கலாம், லம்சமாக போடாமல். ஸோ உங்கள் கையை விட்டு பணம் போயிடுச்சு அந்த ஏஎம்சிக்கு, அதில் மாதம் மாதம் ஒரு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும் டெய்லி.
ம். ம். ஆமாம்.
அந்த என்ஏவி ஏறும் பொழுது இறங்க சில சமயம் இறங்கவும் செய்யலாம், வெரி ரேராக, பட் மோஸ்ட்லி அது டெட் வந்து ஏறிக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
ஏற்றம் குறைவாக இருக்கும், பட் ஏறிக்கிட்டு இருக்கும் பொதுவாக. ஸோ அதுலேருந்து ஒரு பகுதியை சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் மூலமாக ஈக்விட்டிக்கு மாற்றுங்க. இருபது மாதம் கழித்து பார்க்கும் பொழுது இருபது மாதம் இன்ஸ்டால்மெண்ட் மாறினது போக கொஞ்சம் உபரி கூட அங்கே இருக்கும். சில சமயங்களில் அந்த வட்டிக்கானது கொஞ்சம் இருக்கும்.
ம்.
அது ஒரு இருபத்தோரு மாதமோ அந்த மாதிரி கூட முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் சரியானதாக இருக்குமே தவிர லம்சம்ங்கிறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது பெட்டர், அன்லெஸ் அதர்வைஸ் உங்களுக்கு அதை பற்றி ஒரு தெளிவு இருந்தால்.
சங்கரன் பிள்ளைங்கிற ஒரு நேயர் ரொம்ப ஒரு டெப்த்தான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு இந்த கேள்வி எனக்கு. ஒரு மார்க்கெட், அதாவது மக்களோட மனநிலையை எப்படி ஒரு ஃபார்முலாவால் நிர்ணயிக்க முடியும்?
சப்போர்ட் லெவல்னு ஒரு ஃபார்முலாவை வச்சு ஃபிக்ஸ் பண்ணாதனால மக்கள் அந்த லெவல் வரும்போதெல்லாம் ஸ்டாக்ஸ் வாங்கி மார்க்கெட்டை மேலே கொண்டு போகிறாங்க. இதுவே பேட் நியூஸ் வந்தால் சப்போர்ட் லெவலும், குட் நியூஸ் வந்தால் ரெசிஸ்டன்ஸ் லெவலும் தூக்கி போட்டுட்டு போயிடுது. அப்போ இந்த ஃபார்முலாலாம் உண்மையாகும். இது படித்தவன் புரியாதவனை வச்சு செய்கிற ட்ரிக் இல்லையான்னு கேட்டிருக்காரு.
ரொம்ப நியாயமான சந்தேகம். எனக்கு பங்குச்சந்தைக்கு வந்த புதுசில் நான் technical analysis கற்றுக்க ஆரம்பித்த பொழுது எனக்கு வந்த கேள்வி இதுதான். எத்தனையோ முறை எனக்கு சொல்லி தந்தவங்கள்ட்டெல்லாம் கேட்டு பார்த்தேன். ஏன் நீங்கள் வந்து ஒரு ஒரு உதாரணமாக ஐடிசி எடுத்துங்க, நானூறுரூபா இருக்குது, நானூற்றி இருபதை தாண்டினா வாங்கு,
ம் ம்
முந்நூற்றி தொண்ணூறு கிட்ட வந்துச்சுன்னா வித்துரு, கீழே வந்தால் வித்துரு. ஏன் சார் இறங்குனா விற்க சொல்கிறீங்க, ஏறுனா வாங்க சொல்கிறீங்க, அது நேர்மாறால இருக்குது.
உண்மைதான்.
ஃபண்டமெண்டல்ஸ் எனக்கு சொல்லி கொடுத்தது வேறாச்சு. ஒரு நல்ல பங்காக இருந்தால் விலை குறைவாக இருக்கும் பொழுது வாங்கணும், உயரும் பொழுது விற்கணும். நீங்கள் என்னடான்னா அது ஒரு அளவுக்கு உயர்ந்த பிறகு இன்னும் மேலே போகும், அதனால் வாங்குங்கிறீங்களே அப்படின்னு.
ம்
பல ஆண்டுகள் ஆணுச்சு எனக்கு அது சைக்கலாஜிக்கலாக அது ஒரு மென்டல் பிளாக், அதிலிருந்து வெளிவருவதற்கு.
ம்
சரி, இதில் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்ங்கிறது என்னென்னா, ஒரு நிறுவனத்தை வந்து சயின்டிஃபிக்காக, லாஜிக்கலாக, குவான்டிட்டேட்டிவாக அனலைஸ் பண்ண பார்க்குது. குவான்டிட்டேட்டிவாக அந்த நிறுவனத்தினுடைய லாபம் எவ்வளவு, போன வருஷம், இந்த வருஷம் எவ்வளவு, அடுத்த வருஷம் எவ்வளோ வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, புத்தக மதிப்பு எவ்வளவு. புத்தக மதிப்புனா அந்த நிறுவனத்தை இன்றைக்கி அப்படியே உடச்சி விற்றோம்னா அதனுடைய சொத்து என்ன விலைக்கு போகும், கடன் எல்லாம் அடைச்ச பிறகு அப்படிங்கிறது புத்தக மதிப்பு எவ்வளோ இருக்குது, அது தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கா புத்தக மதிப்பு, அப்போ அடுத்த வருஷம் இவ்வளோ வரும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு மெத்தட். அது இது தவறாக கூட போகலாம், பட் ஆனால் ஒரு ஆதாரத்தோடு இருக்குது. இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸுங்கிறது வந்து எல்லாம் நம்பர்ஸ் மாதிரி இருக்கும், ஆனால் அது குவாலிட்டேட்டிவான ஒரு அனாலிசிஸ். எதை குவாலிட்டேட்டிவான ஆஸ்பெக்ட்னா மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறது ஒரு குவாலிட்டேட்டிவான ஆஸ்பெக்ட்.
ம்
நீங்கள் எப்படி நாளைக்கு மாறுவீங்க, ஏறினா விற்பீங்களா வாங்குவீங்களான்னு சொல்லவே முடியாதுல்ல. அதை வந்து குவான்டிஃபை பண்ண பார்க்குறது, ஒரு குவாலிட்டேட்டிவான மேட்டரை குவான்டிஃபை பண்ண முயற்சி எடுப்பது தான் technical analysis. அது நூறு சதவீதம் சரின்னு சொல்ல மாட்டேன், ஆனால் பை அண்ட் லார்ஜ் அது ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கிறதா நிறைய பேர் நம்புகிறாங்க. சில நேரங்களில் சரியாக இருக்கிறத நானும் பார்த்துருக்கேன். பட் பல நேரங்களில் நான் அதை ரொம்ப க்ளோஸாக ட்ராக் பண்ணுறது இல்லைங்கிறதுனால எனக்கு அதை பற்றி அவ்வளோ தூரம் அதிகம் தெரியாது. பட் அதை நான் முற்றிலும் புறக்கணிக்க மாட்டேன். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டான எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணி Profit பண்ணிட்டு போயிடுவாங்கல்ல, அப்படி எடுத்துக்க முடியாது.
உண்மைதான்.
ஆனால் அதில் ஒரு சில தரவுகள், அதில் ஒரு சில விஷயங்கள் நம்ம எடுத்துக்கணுங்கிறது பார்க்குறேன். எப்படின்னு பாருங்கள். ஏன் இந்த லெவலுக்கு மேலே போனால், ஒரு நல்ல உதாரணம் சொல்கிறேன். விலை உயர்ந்தால் வாங்கக்கூடாதுல்ல, விற்கணும்ல.
ஆமாம்.
தங்கத்தில் என்ன பண்ணுறோம், விலை உயர்ந்தால் தான் நிறைய பேர் வாங்க வர்றாங்க. சார் நாளைக்கு இப்படி தான் சார், நேற்று வேண்டாம் நீங்கள் எனக்கு ஏறி போச்சு, நான் வாங்கிடுறேன் சார், நாளைக்கு ஏறி போயிடும் சார், நாளைக்கு ஏறி போயிடும், ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டுன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில்.
ம் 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 ம்
ஓ, நம்ம பண்ண டெசிஷன் கரெக்டு அப்படின்னு உங்களுக்கு தோணுது இல்லையா? அப்போ ஏறுறப்ப தானே வாங்குறீங்க.
ம்
இதே தங்கம் இறங்குறப்ப வாங்கியிருக்கீங்களா? நேற்று வாங்கியிருந்தா என்ன இருக்கும், நீங்கள் இறங்கி போச்சு, நல்ல வேலைக்கு நாளைக்கு வாங்குவோம், தை தள்ளி போட்டுக்கிட்டே போவோம்.
<laughs> ம்
வினோதமான மக்கள் நம்ம. இற இதைத்தான் கேப்டிவேட் பண்ணுது technical analysis.
ம்
ஏன் இறங்குறப்ப வாங்கணும், ஏறுறப்ப விற்கணும்னு நம்ம எல்லாம் பேசிட்டு பாடம் படிக்கிற மாதிரி, ஆனால் ஏறுறப்ப போய் வாங்குவோம், இறங்குறப்ப விற்றுக்கிட்டு இருப்போம்.
இதை நேர்மாறாக பண்ணுறோம். இதை கேப்சர் பண்ண ட்ரை பண்ணுது. மக்கள் கடந்த காலங்களில் தொடர்ந்து இந்த லெவல்கிட்ட வந்தால் என்ன, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் இருக்கும். நூறுரூவாய்க்கு வாங்கின பொருள் தொண்ணூறுரூவாய்க்கு வந்தால் நீங்கள் என்ன நினைப்பீங்க? நல்ல ஸ்டாக்கு தொண்ணூறுரூவாய்க்கு கொஞ்சம் வாங்கிப்போம் அப்படின்னு வாங்குவீங்க.
ம் ம்
எண்பது ரூபா வந்த உடனே வாங்கலாம், ஆனால் பணம் இல்லை அப்படின்னு நினைப்பீங்க.
ம்
பணம் கையில் இருந்தால் கூட கொஞ்சம் பார்ப்போம், ஒரு வேளை எழுபது வந்துட்டான்னு எழுபது வந்தோடனே பயந்துருவீங்க.
ஆமாம்,
அறுபது வந்தோடனே நாளைக்கு ஐம்பது வந்துருமோன்னு விற்றுட்டு போயிடுவீங்க. இதுதான் ஒரு சாமானிய முதலீடு.
உண்மைதான்.
இதை கண்டுபிடிக்கிறது தான் இந்த technical analysis.
ம்
கடந்த காலங்களில் இவங்க எந்த லெவலில் இந்த மாதிரி பேனிக் ஆகி போயிருக்காங்க, அறுபது வந்தோன்னு போயிருக்காங்களா, எண்பது வந்தோன்னு போயிருக்காங்களா? ஸோ எல்லாருமே இந்த எண்பதோ தொண்ணூறோ வந்தோன்னு போகிறாங்கன்னா அடுத்து அறுபது வரும்னு அர்த்தம்.
ம் ம்
அதே மாதிரி நூறு நூற்றி பத்து, நூறில் விட்டுட்டீங்க வாங்க, நூற்றி பத்து வந்துருச்சு வாங்க போகிறீங்க, யோசனையாகவே இருக்குது, அதுக்குள்ள நூற்றி பதினஞ்சு ஏறிடும்னு வாங்குறீங்க. அப்போ நூற்றி இருபதில் வாங்குறீங்க. அப்போ நிறைய பேர் வாங்க வருவாங்க, நீங்கள் வாங்குறது அப்போ நூற்றம்பது போயிடும்.
அப்போ நூற்றம்பதுக்கு போயிடும்.
இதை கொண்டு வர்றது தான் technical analysis. ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட லெவல் போகும்போது ரெசிஸ்டன்ஸ் நூற்றி இருபதில் ரெசிஸ்டன்ஸு, எண்பதில் சப்போர்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்
எண்பது பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா பேனிக் ஆகி நிறைய பேர் விற்க வருவாங்கன்னு அர்த்தம். அப்போ அறுபதுக்கு வந்துடும்.
அறுபது நான் ஐம்பது.
இதை தான் கேப்சர் பண்ண முயற்சி எடுக்கிறது technical analysis. நான் திரும்ப சொல்லி சரியாக இருக்கலாம், சரியாக இல்லாமல் இருக்கலாம்.
ம்
இதை உறுதியாக ஸ்டாண்ட் பை பண்ணுறவர்கள்லாம் என்னுடைய நண்பர்லாம் ஸ்ரீராம், நம்ம நாணயம்கா நிறைய ப எழுதி கொடுத்துருக்காரு. அப்போல்லாம் ஸ்ரீராம் பாலசுப்ரமணியம் சார்ட் அக்கௌண்ட். அவர் வந்து டிவி நியூஸ் பார்க்க மாட்டார், பேப்பர் படிக்க மாட்டார், ஒன்லி technical analysis சார்ட். அந்த சார்ட் எந்த நிறுவனத்தோடதுன்னு அவர்கிட்ட சொல்லவே வேண்டாம்.
ம்
இந்த கம்பெனி சார் அப்படின்னு சொல்ல வேண்டாம். சார் இந்த சார்ட் தான் சார், இந்த சார்ட்டுக்குள்ள ஐட்டத்து கம்பெனியா ஸ்டாக்கா, இது என்ன சார் ஆகும்னு கேட்டால் அவர் ஒரு கருத்து சொல்லுவார். அது கருத்து சரியாக வருதுக்கு தவறாக வருதுக்கு அது வேறு விஷயம். பட் அவர் அதை நம்புறாரு, ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறாரு, அவருக்கு அது ஒர்க் அவுட் ஆயிருக்குங்கிறாரு. அது அது கரன்சியை கூட கொடுக்கலாம், கரன்சியோட சார்ட்டை கொடுத்துட்டு அது ஸ்டாக்னே சொல்லுங்கள், அவர் அதை பற்றி கவலைப்பட மாட்டார்.
ம்
இந்த ப்ராடக்ட் என்ன ப்ராடக்ட்டோ, இது நேற்று நூறுரூவா, இன்றைக்கி நூற்றி பத்து ரூபா, இன்றைக்கி தொண்ணூறுரூவா, இதில் இவ்வளோ வால்யூமில் இறங்கியிருக்கு, குறைச்ச வால்யூமில் ஏறி இருக்குது, நிறைய வால்யூமில் இறங்கியிருக்கு, அப்போ இது வீக்காக இருக்குது, இதுக்கு இப்படி தான் இருக்கும். Stochastics, M A C D, moving average, convergent டைவர்ஜென்ஸ்னு இருக்குது, நிறைய டெக்னிஸ்டா அவர் சொன்ன அந்த இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அனலைஸ் பண்ணி அவங்க போலிங்கர் பேண்டுன்னு இருக்குது, இப்படி பல கே கேண்டில் ஸ்டிக் அப்ரோச்னு இருக்குது, அனாலிசிஸ், இதெல்லாம் வச்சு அவங்க ஒரு கணக்குக்கு வர்றாங்க.
ம்
அது வந்து நான் வந்து முழுக்க தவறுன்னெலாம் ஒதுக்க மாட்டேன். அதை நம்புறது நம்பாதது உங்களுடைய இஷ்டம். அதை வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். ஒரே ஒரு விஷயம் அவரோட நான் ஒத்து போகிறேன். இந்த ஸ்க்ரீன் பேஸ்டு ட்ரேடிங் வந்து ஹை ஃப்ரீக்வன்சி ட்ரேடிங்னு சொல்கிறோம், ஹெச்எஃப்டின்னு.
ம்
ஹை ஃப்ரீக்வன்சி ட்ரேடிங்கிறது என்னென்னா, அதில் ஸ்கேல்பிங்னு சொல்லுவாங்க. அப்படி ஸ்கேல்ப்பை இதை எடுத்துகிட்டு போகிறது, டக்குன்னு போய் அந்த ஒரு எம்எம் தின்ன ஸ்கின்னை வலிச்சு எடுத்துடுறது கட் பண்ணி. எப்படி அப்படின்னா, அது ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே திடீர்னு ஒரு பெரிய செல் ஆர்டர் போடுறது நிறைய ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்டே. ஏன்னா அதை விட ஒரு பத்து ரூபா கீழே வந்து நிறைய பேர் வந்து இந்த லெவலுக்கு கீழே வந்தால் நான் விற்றுட்டு போயிடுறேன்னு செல்லிங் போட்டிருப்பாங்க. நான் சொன்னேன் இல்லையா, எண்பது ரூபாய் கீழே வந்து அறுபது ரூபாய், நான் எண்பதுல ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு தொண்ணூறுரூவாவில் மார்க்கெட்டில் இருக்குது ஷேர், எண்பதுல செல்லிங் போட்டு வச்சிருக்கேன், அது ட்ரிகர் ஆகாது.
ம் ம் ம்
ஸ்டாப் லாஸ் ஆர்டர்னு சொல்லி ஒன்று போடுவோம், போட்டால் ட்ரிகர் ஆகாது.
ம் ம் ஆமாம்.
எண்பது வந்தால் தான் அது ஆன் ஆகி செல்லிங் போகும்.
ம்
எண்பது கொண்டு வந்துட்டு எல்லாரும் விற்றுருவாங்க. வாங்கிட்டு அப்படியே அன்றைக்கி நூற்றி பத்து ரூபாய்க்கு கொண்டு போய் நிறுத்திடுவாங்க. இது நடக்கலைன்னா நடக்குது, நடந்தெல்லாம் இருக்குது.
ஓ ம்
ஆனால் இது எப்படி நான் எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? இது எல்லாமே மார்ஜின் கொடுத்து சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் அவங்க பண்ணுறாங்க. ஸோ நம்மளை தற்காத்துக் கொள்வதற்கு நம்ம தான் முயற்சிகள் எடுக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக கொண்டு வரப்பட்டது, இது தவறாக பயன்படுத்தப்படுகிறதுன்னு ப்ரூவ் பண்ணி தான் இப்போ ஜேன் ஸ்ட்ரீட் எல்லாம் அவங்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, நடவடிக்கை எடுக்கணும்லாம் சொல்ல முடியாது, அவர்களுக்கு பெனால்ட்டி போட்டிருக்காங்க. அவருடைய கேள்வியில் ஒரு ஒரு நிச்சயமாக அது இருக்கு
ஒரு நியாயம் இருக்கு. இப்போ இப்போ சாமானியர் முதலீட்டாளர்களும் technical analysis படிக்கிறது ரொம்ப நல்லது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
சார். எதுவுமே படிக்கிறது வீண் இல்லை சார். அது ஃப்ரெஞ்சாக இருக்கட்டும், ஆங்கிலமாக இருக்கட்டும், தமிழ், எந்த மொழியாக இருந்தாலும் படிக்கிறதுல வந்து தப்பு இல்லை.
ம்.
என்ன அது ஜாப்பனீஸாக இருக்கலாம், எது வேணாலும். பட் நமக்கு எது அதிக தேவையோ அதை நம்ம ரொம்ப கவனமாக படிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ டெக்னிக்கல் அனாலிசிஸில் அது தெரியாமல் இருக்கக்கூடாது, அது தெரிஞ்சுக்கங்க. பட் அதை பயன்படுத்துகிறத விட ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பயன்படுத்துறதை தான் நான் அதிகம் நம்புகிறேன். technical analysis அக்கேஷனல் நான் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா entry exit levels over longer period of டைமுக்கு யூஸ் பண்ணுவேன். டெக்னிக்கல் அனாலிசிஸில் ஒன்று கவனமாக இருக்கணும். அஞ்சு நிமிஷத்துக்கு அனலைஸ் பண்ணுறவங்களாம் இருக்காங்க மார்க்கெட்டை, ரெண்டு நிமிஷம், ஒரு நிமிஷம், தேர்ட்டி மினிட்ஸ் அப்படிலாம் இருக்காங்க. இப்போ நான்லாம் பார்க்குறது ஒன் ஃபிஃப்டி டே மூவிங் ஆவரேஜஸ்னு பார்ப்பேன், ஒன் ஹண்ட்ரட் டே மூவிங் டிஎம்ஏன்னு சொல்லுவோம், fifty day, twenty day, thirty day அந்த மாதிரி பார்ப்போம். ஒரு ஒரு பீரியட் ஆஃப் அஞ்சு மாதம் ஆறு மாதம் எப்படி மூவ் ஆயிருக்கு, மூணு மாதம் எப்படி மூவ் ஆயிருக்கு அப்படி பார்ப்போம் நாங்கள்.
ம்.
அதை விட இறங்கியிருக்கா ஏறி இருக்கா அப்படி தான் நான் பார்க்குறது.
ஓகே. இந்த அக்கௌண்ட் பேரே படிக்க முடியல சார்.
ம்
I want to நோன்னு ஏதோ ஒன்று வருது. என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, whether bitcoin is approved by government of இந்தியான்னு கேட்டிருக்காரு.
It is not disapproved. இது ஒரு புதிய சட்ட சிக்கல் இது. இந்தியாவில் வந்து கிரிப்டோ ட்ரேடிங் வந்து லீகலான்னு கேட்டிங்கன்னா என்னோட பதில் என்னவாக இருக்குன்னா, it is not illegal, but it is not yet regulated fully properly. இன்னும் இப்போ பங்குச்சந்தைக்கு இப்படிலாம் சட்டத்திட்டங்கள் இருக்குல்ல, அந்த அளவுக்கு ஒரு கடுமையான ஒரு சட்டத்திட்டங்களோ எதுவுமே இன்னும் எதுவுமே ஒரு முறையான ஒரு ரெகுலேஷன், ஒரு ஆக்ட் அப்படிங்கிறது பாஸ் ஆகி இன்னும் தனிப்பட்ட முறையில் வரல.
இல்லீகல் அப்படின்னாலே ஒரு மாதிரி லீகல் ஆன மாதிரி தானே சார் ஒரு பிம்பம் வருது மக்கள்கிட்ட.
அப்படி இல்லை, நீங்கள் வந்து அது ஒரு ஒரு தின் டிஃப்ரென்ஸ் தான் ரெண்டுக்கும் நடுவில். அது வந்து சட்டத்துக்கு புறம்பான செயல் இல்லை, ஆனால் சட்டத்தால் ஒழுங்குமுறைப்படுத்தப்படாதது இன்னமும். அப்படி புரிஞ்சுக்கணும் நம்ம.
ம். ஓகே.
இப்போ பங்குச்சந்தை இருக்குது, அது வந்து இப்போ ஈமு கோழி வளர்க்குறது வந்து தப்பானா தப்பு இல்லை, பட் அதை வச்சு ஃப்ராடு பண்ண அந்த மாதிரி தான் அது.
ம்.
அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லையா? அது அது ஈமு கோழியை விற்கவே முடியாதுன்னு தெரிஞ்சு உங்களை நான் வளர்க்க வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அது ஃப்ராடு தானே அது.
ம்.
ஆனால் அவர் என்ன சொல்லலாம், இல்லை சார் நான் ஈமு கோழி விற்றேன், வாங்குறவங்க தான் வாங்கிக்கிட்டோம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையேன்னு சொன்னால் தப்பிக்கலாம்.
நிச்சயமா. ம். ம்.
சட்டத்தில் அந்த ஒரு லூப் ஹோல்ங்கிறது இருக்குது. நம்ம சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, நீங்கள் வந்து இப்போது ஒரு வின்ட்ராக்னு ஒரு நிறுவனம் கிளாசிஃபிகே ஹெச்எஸ்என் கிளாசிஃபிகேஷனில் இஷ்யூ வந்துச்சு.
ம். ம். ம்.
ரெண்டு பேர் சொல்கிறதும் கரெக்ட் மாதிரி இருக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா, Classification issue.
ம்.
So சட்டம்ங்கிறது அதில் நிறைய லூப் ஹோல்ஸ் அல்லது நிறைய ப்ளக் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குது, அது அதை பயன்படுத்திக்கலாம்.
ஓகே. பிட்காயினோட விலையும் ஏறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கிரிப்டோ கரன்சியில் வேறு எதுவும் இன்வெஸ்ட் பண்ணுறத விட பிட்காயின் இன்வெஸ்ட் பண்ணுன்னு சொல்கிறாங்க. பொதுவாக பங்குச்சந்தை.
சரி, இதுவுமே தவறான புரிதல், சாரி டு இன்டர்ஃபியர். ஏன்னா நம்மளே பார்த்துருக்கோம், ட்ரம்ப் பதவி ஏற்பதற்கு முன்பு அந்த எலெக்ஷன் அறிவித்த பொழுது எழுபதாயிரம் திட்ட இருந்த இது, அவர் பதவி ஏற்ற பொழுது நூற்றி பத்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் டாலர் போணுச்சு.
ம். ஆமாம் சார். ம்.
அதற்கு பிறகு ஓரிரு மாதங்களுக்கு முன்பு வந்து திரும்ப வந்து எண்பதாயிரம் டாலருக்கு வந்துச்சு.
ம்.
இப்போ எண்பதாயிரத்துலேருந்து திரும்ப ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வந்திருக்கு.
ம்.
ஸோ இறங்கியிருக்கு, நாற்பதாயிரம் டாலர் இறங்கிட்டு தான் ஏறி இருக்கு இப்போ. ஸோ இறங்கவே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. தங்க மாதிரி தான், we all believe what we want to believe.
நம்ம எதை நம்ப விரும்புகிறோமோ அதை தான் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அதை ஒன்றும் மாற்ற முடியாது நம்ம. பட் கிரிப்டோவில் பிட்காயினுக்கு மட்டும் ஒரு ஒரு ராஜ மரியாதை இருக்குங்கிறது உண்மை, அதை மறுப்பதற்கு இல்லை.
ம்
மற்றதெல்லாம் மேன்மேடு.
ம்
இந்த கிரிப்டோவினுடைய இது என்னென்னா மேன்மேடாக இருக்கக்கூடாது தான். தனி நபரால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஒரு நிறுவனத்தால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஒரு அரசாங்கத்தால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, பல பேர் சேர்ந்தது அதுதான் கிரிப்டோ.
ம்
அதுக்கு முழுக்க முழுக்க அந்த இலக்கணத்துக்கு சூட் ஆகிறது பிட்காயினாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மற்றதெல்லாம் அப்படி எனக்கு தோணலை. அது எல்லாமே ப்ராபப்ளி கண்ட்ரோல்டு பை சம்படி. அதனால தான் மீம் காயின்ங்கிறாங்க, ஒன்று ஒன்று சொல்கிறாங்க.
ஆமாம், டாஜி காயின் ஏதாவது சொல்லு.
அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே
பிட்காயினுமே கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா it is still not regulated properly fully.
Okay, அதுக்கான எதிர்காலம் இருக்குமா சார் பிட் பிட்காயினுக்கெல்லாமே?
See அந்த டெக்னாலஜிக்கு நிச்சயமாக எதிர்காலம் இருக்குங்கிறது மத்திய ரிசர்வ் வங்கியே ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஷேர்டு லெட்ஜர் அந்த டெக்னாலஜியெல்லாம் வந்து லேண்ட் ரெக்கார்ட்ஸில் பல இதுல எல்லாம் யூஸ் பண்ண முடியும் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம்
அரசாங்கமே வந்து பயன்படுத்தவும் ஆரம்பிச்சிருக்காங்க சில மாநிலங்களில் அதனுடைய பேசிக் இதை. ஸோ லேண்ட் ரெக்கார்ட்ஸை ஃபார்மலைஸ் பண்ணுறது, இப்படி பல விஷயங்களுக்கு அதில் வந்து மேனிப்புலேட் பண்ண முடியாத அளவுக்கு அதில் எந்த விதமான மாறுதலில் பண்ணால் அது கிளியராக தெரியும், பண்ணவே முடியாது, பண்ணால் தெரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதில் நிறைய அனுகூலங்கள் இருக்குது.
ஆமாம். ம் ம்
அதனுடைய ஆக்சுவலாக அதனுடைய பை ப்ராடக்ட் தான் கிரிப்டோ.
ம் ம்
கடைசியில் அதனுடைய வேல்யூனால கிரிப்டோ மெயினாக போச்சு. எப்படி இப்போ சுகர் மேனுஃபேக்சர் பண்ணையில் பை ப்ராடக்ட் வந்து எத்தனால், ஆனால் இப்போ எத்தனால் பெரிய ப்ராடக்டாக போயிடுச்சு, முக்கியமான ப்ராடக்டாக போயிடுச்சு.
ம்
எத்தனால் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு சுகர் பிளான்ட் போடுறதுக்குலாம் ஆள் இருக்காங்க இப்போ. அந்த மாதிரி
கரெக்ட். What if அப்படிங்கிற அக்கௌண்ட்லேருந்து can I invest in national saving certificate கேட்டு, இது வந்து நல்லதா அப்படின்னு கேட்டிருக்காரு.
சரி, நிச்சயமாக அது ஒரு நல்ல முதலீடு தான் நான் நினைக்கிறேன், பாதுகாப்பான முதலீடு. அந்த வருவாய் உங்களுக்கு அந்த ஏழு புள்ளி ஏழு சதவீதம் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அது மெச்சூரிட்டியில் தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும், அது வரைக்கும் உங்களுக்கு வருமானம் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் அதில் போடலாம், தப்பு இல்லை நிச்சயமாக அதுக்கு. பட் ஸ்டில் நான் வந்து என்ன நினைப்பேன்னா, என்எஸ்சியோட ஆர்பிஐ பாண்ட் எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீதம் கொடுக்குறாங்க, அதில் போடுறது பெட்டர்னு நினைப்பேன். பட் ஆனால் அது வந்து குமுலேட்டிவ் கிடையாது. ஆர்பிஐ பாண்ட் இது குமுலேட்டிவ், என்எஸ்சியில் குமுலேட்டிவ் இருக்குது ஆப்ஷன், அதில் வந்து குமுலேட்டிவ் கிடையாது. பீரியாடிக்கலாக இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்துருவாங்க, ஆறு மாதத்திற்கு ஒரு முறையோ ஆண்டுக்கு ஒரு முறையோ கொடுத்துட்றாங்க. ஏழு ஆண்டுகளுக்கு அந்த அந்த முதிர்வடையும் வரை லாக் இன் இருக்குது, அது வரைக்கும் நீங்கள் அதில் கடனும் வாங்க முடியாது. அந்த சிக்கல்லாம் இருக்குது. ஆனால் வட்டிங்கிறது அதில் அதிகம்.
ம்
So I would prefer rather உங்கள் ஏஜை பொறுத்து, நான் எண்பது வயசுங்கிறப்ப ஆர்பிஐ பாண்டு, தொண்ணூறு வயசுங்கிறப்ப ஆர்பிஐ பாண்டை ப்ரிஃபர் பண்ண மாட்டோம்.
ம்
ரொம்ப குறைவாக இருக்கும் பொழுதும் ப்ரிஃபர் பண்ண மாட்டோம். இதற்கு ரெண்டுக்கும் இடையில இருக்கிறவர்களுக்கு ஆர்பிஐ பாண்ட் ஒரு நல்ல முதலீடுன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா மத்திய ரிசர்வ் வங்கியே பாரத ஸ்டேட் வங்கியோட அதிக வட்டி கொடுக்குறாங்க.
<laughs> சார் ரொம்ப நன்றி sir, thank you so much sir. நிறைய கேள்விகள் இருக்குது, வரும் முறை டிஸ்கஸ் பண்ணலாம் சார்.
நன்றி. பேசுவோம்.
நன்றி.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.